முதற்கண் வணக்கத்தை சமர்ப்பித்து எமது தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் செவிகளை. தமிழர் மரபை கட்டி காப்பது பெண்களே என்ற தலைப்பில் தான் நான் இங்கு பேச வந்துள்ளேன். ஐயா, இவ்வளவு நேரம் மரபுனா என்ன, ஆண்கள் தான் கடைபிடிக்கிறாங்க, பெண்கள் தான் கடைபிடிக்கிறாங்க, எல்லாத்தையும் எல்லாரும் சொல்லிட்டாங்க. முதல்ல தமிழர் மரபுனா என்ன, அதுல என்னென்னலாம் வருது அப்படிங்கறத நான் சொல்லிடுறேங்கய்யா. அதுக்கப்புறம் என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். கவியும் சேர்ந்தே வளர நிலாவும் தமிழ் கூறும், தாயின் வளையலும் கதை சொல்லும், இரவு இலக்கணமாக இனிய பகல் இலக்கியமாக, தமிழன் கருவறை கற்பிக்கும், அதுதான் தமிழ் மரபு. இதையெல்லாம் தாண்டி தமிழ் மரபு என்பது எதை எதையெல்லாம் அடங்கியுள்ளது என்பதை சற்று பட்டியலிடுகிறேன், காது கொடுத்து கேளுங்கள். தமிழர் மரபு என்பது மொழி, இலக்கியம், இசை, நடனம், நாட்டுப்புற கலை, தற்காப்பு கலை, ஓவியம், சிற்பம், கட்டடக்கலை, விளையாட்டு ஊடகங்கள், நகைச்சுவை, உணவு, ஆடைகள், கொண்டாட்டங்கள், தத்துவங்கள், சமயங்கள், மரபுகள், சடங்குகள், நிறுவனங்கள் என தமிழ் மரபை பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். இதல்லவா தமிழ் மரபு. இதை அனைத்தையும் தாண்டி பூவாசல் திறந்த பிறகு ஒரு பெண்ணானவள் தனது காலை பூமிக்குள் எடுத்து வைப்பதற்கு முன்பாக கிழவியானவள் கள்ளிப்பாலை கொண்டு காத்திருப்பாளாம். எதற்காக? அந்த பெண் குழந்தையை சாவடிப்பதற்காக. ஆனால் அந்த முதல் போராட்டத்தில் ஒரு பெண்ணானவள் ஜெயிச்சு வெற்றி வாகை சூடுகிறாள். அவளுடைய தமிழ் மரபை கட்டி காப்பதற்காக அல்லவா? ஐயா, இப்ப இதெல்லாத்தையும் தாண்டி நம்ம சகோதரர் சொன்னாரு, அவ்வளவு அற்புதமா சொன்னாரு. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா கையை வந்து நீட்டுறோம் ரத்தம் எடுக்கிறதுக்கு அப்படின்னு. ஆக்சிடென்ட் ஆக காரணமா இருக்கிறவங்களே ஆண்கள் தான். அதை யாருமே புரிஞ்சுக்கல. இங்க இருக்கிற தமிழ் மரபு ஆண்களின் மத்தியில் எப்படி போய்கொண்டிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது KTM பைக்லையும் R15லயும் RX 100லயும் சும்மா மின்னல் வேகத்துல பறப்பாங்க நம்ம பசங்க அத்தனை பேரும். எதுக்கு? நம்ம தமிழ் மரபை கட்டி காப்பாத்துறதுக்கு. அதுல போய் விழுந்து வாரிக்கிட்டு வந்து ஒருத்தன் விழுந்துட்டானா இன்னொருத்த ரத்தம் கொடுத்துதானே ஆகணும். அப்பதானே இன்னொரு தடவை அவன் அவங்க கூட சேர்ந்து மறுபடியும் பறக்க முடியும், மறுபடியும் நம்ம தமிழ் மரபை கட்டி காக்க முடியும். அதனாலதானங்க ரத்தத்தை கொடுக்கறாங்க. இத நம்ம யோசிக்கணுங்களையா. இதையும் தாண்டி ஆண் பிள்ளைகள் வந்துட்டு செவிலியர் துறை எடுத்து தமிழ் மரபை காப்பாத்துறாங்களாம். அந்த ஆண் பிள்ளைகளை விட இங்கு அதற்கும் மேலாக சிறந்த மெஜாரிட்டியில் என் பெண் பிள்ளைகள் தட்டுகளாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறது என்னுடைய தமிழ் மரபை காப்பாத்துறதுக்கு அப்படின்னு இல்லாம என் நாட்டையும் என் வீட்டையும் நான் முன்னாடி நின்னு காப்பாத்த மாட்டேனா அப்படிங்கறத சொல்றதுக்காக தான் ஆண்களை விட பெண்கள் இங்க வந்து அமர்ந்திருக்கிறார்கள் நடுவரையா அவர்களே. ஐயா, இப்ப இருக்கிற ஆண்கள் எல்லாம் சுயநலவாதி. எப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னா எங்க பசங்களே வச்சுக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஐயா. கூட படிக்கிற பசங்களை வச்சு தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க ஐயா. நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, கைத்தட்டல் எந்த பக்கம் அதிகமா இருக்கோ அந்த பக்கம் நான் தீர்ப்பை கொடுத்துறேன்னு. அந்த அக்கா பேசுனதுக்கு அம்பிட்டு கைத்தட்டு, பாயிண்ட் இருந்துச்சா இல்லையா, பேசுனது புரிஞ்சுச்சா புரியலையான்னு தெரியல. எங்களுக்கு கை தட்டுறது அத்தனை பேரும் எங்க பொம்பளை பிள்ளைங்கயா. எல்லாத்தையும் தாண்டி ஹோட்டல் ஃபுட்டு பெண்களாலதான் வந்துட்டு ஹோட்டல்லாம் நிறைய ஆயிருச்சாமா. இங்க இருக்கிற பசங்க அத்தனை பேரும் ஹாஸ்டல் லீவ் முடிஞ்சு வீட்டுக்கு போனாங்கன்னா, அம்மா சாம்பார் வை, அம்மா மீன் குழம்பு வை, அம்மா கறி குழம்பு வை. யார் சொல்றா? பொம்பளை பிள்ளைங்களா சொல்லுது, ஆம்பளை பசங்களா சொல்லல. அதுக்கு பேரு தான் ஹோட்டல். அப்படிங்கறதையும் தாண்டி வீட்டு சமையலை ரசிக்கிறவங்களும் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. வீட்டுல சமைக்கிற மரபும் இன்னும் மறையல. இது அத்தனையும் தாண்டி இந்தியா பொருளாதாரத்தை வந்துட்டு பெண்கள் இல்லாட்டி ஆண்கள் வந்துட்டு நிலைநிறுத்திடுவாங்களையா. தாலியை கட்டி கூட்டு வந்து வச்சுட்டு குடிச்சு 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 லிவர் அழிச்சிட்டு பொம்பளை பிள்ளை நின்னு அழ வச்சிடுறது. இதுதானே அவங்க தமிழ் மரபு. வசூல வந்துட்டு சாதனையை முறியடிக்க முடியல அப்படிங்கிற நினைப்பு இருக்குதே தவிர இந்தியா பொருளாதாரத்துல என்னால வர முடியலங்கிற நினைப்பு இன்றைய 2K kids பசங்கள்ட்ட கம்மிதான் நான் சொல்றேங்கய்யா. பெண்களுக்காக வந்துட்டு நிறைய கவிதை பாட்டெல்லாம் எழுதியிருக்கிறாங்களாம் ஐயா. அப்ப ஆண்களுக்காக வந்துட்டு மன்மதனே நீ கலைஞன் தான், மன்மதனே நீ கவிஞன் தான், மன்மதனே நீ காதலன் தான், அந்த பாட்டெல்லாம் ஆம்பளை பசங்களுக்கு தானே நாங்க எழுதி கொடுத்துருக்குறோம். உன் கண்ணையுற்று பார்த்தால் லட்சம் வார்த்தை சொல்லும், அதில் ஏதோ ஒன்று என்னை எங்கோ தூக்கி செல்லும். இந்த பாட்டுல நாங்க தானே எழுதி கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி வந்துட்டு ஒயிலாட்டம் பறையாட்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கய்யா. அதே ஒயிலாட்டம் பறையாட்டத்தை ஆண்கள் கடைபிடிக்கிற மாதிரி இருந்தா, அதாவது சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம், ஆண்கள் கடைபிடிக்கிற மாதிரி இருந்தா நாளைக்கு ஸ்ரீ ரெங்கேஸ்வரர் கல்வி நிறுவனத்துல பொங்கல் கொண்டாட்டம் யாரு வந்து நிக்கிறா? நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொன் குழந்தை கட்டையத்திக்கிட்டு இருந்து சிலம்பத்தை சுத்துது, கையில ரெண்டு துணியை வச்சுட்டு ஒயிலாட்டம் ஆடுது. என்ன ஆம்பளை பையனும் வந்து இங்க நிக்கல, நான் சுத்துறேன் நான் ஆடுறேங்கிறது. இதை விட பெரியது வேணுமாங்கய்யா? இப்ப இருக்கிற பிள்ளைங்க லட்டு மாதிரிங்கய்யா, கற்பூர மாதிரி பத்த வச்சா போதும் புடிச்சுக்கிறாங்க. தமிழ் மரபுனா இதுதாங்கிறத நான் பாத்துக்கிறேன்ற மாதிரிதான். எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டு இயந்திரம் வந்துட்டு அவங்க ரெடி பண்ணி தராங்களாயா. எதுக்காகனா வந்துட்டு பெண்களோட வலியை குறைக்கிறதுக்கு. எங்களுக்கு வலி இருக்குதாங்கய்யா, அதை விட பிரசவ வலி கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதை குறைக்கிறதுக்கு ஒரு இயந்திரம் ரெடி பண்ண முடியுமாங்கய்யா? இவங்க கிட்ட நான் வைக்கிற ஒரே ஒரு கேள்வி, உங்களுடைய கைவலி கால் வலிகளுக்காக நாங்கள் இயந்திரங்களை தயார் பண்ணி தருகிறோம் என்று கூறுகிறார்கள். எங்களுக்கு பிரசவ வலி கொஞ்சம் அதிகமா இருக்குதுமா, எங்களுக்கு பிரசவ வலி கொஞ்சம் அதிகமா இருக்குதுப்பா, மாசம் மாசம் பீரியட்ஸ் ஆகுற வலி கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதை தாங்கிறதுக்கும் ஒரு இயந்திரம் ரெடி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். ஐயா, தமிழ் மரபுல தலைகணம் அப்படிங்கறத விட தலைமை குணம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய முக்கியமான ஒண்ணு. இங்க இருக்கிற எத்தனை பேத்துக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதாவது பஸ் ஓட்டுற டிரைவர்ல இருந்து குப்பை பொறுக்கிற அம்மால இருந்து பிளைட்ல பறக்கிறது வரைக்கும் இப்ப இருக்கிற பெண் குழந்தைகள் அவ்வளவு அற்புதமாக தலைமை குணம் பெற்றிருக்கிறார்கள். இதை விட ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு வேண்டுமா? தமிழர் மரபை பெண்கள் தான் கட்டி காத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஐயா, கடைசியாக ஒன்று, இவை அனைத்தையும் விட்டுவிடலாம். யார் யாரோ என்னென்னமோ ஏதேதோ சொல்லிட்டு போறாங்க, போகட்டும், என்னமோ நடக்குது. பரீட்சைக்கு தான் முன்னாடி வர்றது பொன் குழந்தைங்க அப்படின்னா, வேலை பார்க்கறதுக்கு தான் முன்னாடி வர்றது பசங்க அப்படிங்கிற காலெல்லாம் போய் எதுக்கா இருந்தாலும் நாங்க நாங்க தான் அப்படிங்கிறத சிங்க பெண்ணா காட்டிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல எங்க பெண் குழந்தைகள். சரிங்கய்யா, எந்த தமிழ் மரபுல சொல்லி இருக்கிறாங்க ஒரு பெண்ணை நிர்வாணமாக்கி ரசிக்க வேண்டும் என்று? இதற்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் ஆண்கள். ஆண்களுடைய தமிழ் மரபுல இது ஒரு வாக்கியமா இருக்குது போல. எல்லாத்தையும் தாண்டி நடுவர் அவர்களே, நீங்கள் ஒரு ஆணாக இருந்தாலும் எங்களுடைய பெண்கள் என்ற கூட்டத்திற்கே தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று எமது உரையை நிறுத்திக் கொள்கிறேன். நன்றி.